தஞ்சாவூர் மதுரை புதிய ரயில் வழித்தடம் அமைப்பது பற்றி பரிசீலிப்பதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் உறுதியளித்துள்ளார் என திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ தெரிவித்துள்ளார். திருச்சியில் ரயில்வே துறை அதிகாரிகள் மற்றும் எம்பிக்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட துரை வைகோ பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் இதை இதை தெரிவித்திருக்கிறார். இதேபோல திருச்சியிலிருந்து புறப்படும் சிறப்பு ரயில்களை இயக்கவும் ரயில்வே அமைச்சரிடம் கோரிக்கை வைத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்.
முக்கியமாக வந்து பல ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சி வழியே போகிற இந்த ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே டிக்கெட் மற்ற இடங்கள்ல எல்லாமே புக் பண்ணிடுறாங்க, திருச்சி மக்களுக்கு கிடைக்க மாட்டேங்குங்க. அதனால திருச்சியிலேருந்து எக்ஸ்க்ளூசிவாக எங்களுக்கு ட்ரெயின்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி எர்ணாகுளம், திருச்சி பெங்களூரு, திருச்சி திருப்பதி, இதில் முதல்ல திருச்சி திருப்பதி, நம்ம அடுத்த வருஷம் கண்டிப்பாக திருச்சி பெங்களூர் மற்றதெல்லாம் நம்ம கேட்டு நம்ம பெறலாம். நம்ம கந்தர்வக்கோட்டை பொறுத்த வரைக்கும் மிகவும் பின்தங்கிய ஒரு பகுதி. அதே மாதிரி புதுக்கோட்டையிலையும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பகுதிகள் வந்து பின்தங்கிய பகுதிகள் தான். இங்கே வந்து இந்த புதிய ரயில் பாதை போட்டீங்கன்னா அங்கே பொருளாதார ரீதியாகவும் அது அந்த அந்த பகுதி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அதனால வந்து அது கண்டிப்பாக அந்த அந்த புதிய ரயில் பாதையை பரிசீலனை செய்யப்படும்னு சொல்லியிருக்கிறேன் நான். அவர் அமைச்சராக நான் பரிசீலனை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை குறிப்பெடுத்துக்கிட்டார்.